பார்வதியும் சிவனும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து கிட்டத்தட்ட பேசி ஒரு 50 நாளைக்கு மேலே ஆச்சு. அதனால உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சிவன் பார்வதிட்ட கொடுக்குறாரு. அந்த நேரம் வந்து விஜயா பார்த்துட்டு ஒரே மொழியா முழிக்கிறாங்க. என்ன இந்த பிரச்சனை தீராத உலகு இப்படி ரொம்ப க்ளோஸாக பழகுறாங்களே அப்படின்ட்டு. நம்ம வந்து சிந்தாமணி வந்துடுறாங்க. வந்ததுக்கு முன்னாடி விஜயா சொல்றாங்க, எங்க வீட்டில் வந்து பாம்பு வந்துருச்சு, அதனால வந்து கொஞ்சம் மன உளைச்சல் ஆகி போச்சு அப்படின்றாங்க. அப்போ சிந்தாமணி சொல்றாங்க, பாம்பு வரக்கூடாது, வந்தால் வீட்டுக்கு நல்லது இல்லை அப்படின்றாங்க. அப்போ என்ன பண்றாங்கன்னா பார்வதி என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீ எதுவும் நினைக்காத விஜயா, அதாவது வந்து குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா சரியா போயிடும் அப்படின்றாங்க. அதை வந்து வந்து விஜயா வீட்டில் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போனோம்னா எல்லாம் சரியா போயிடும் அப்படின்ட்டு. சரி தீபாவளி டைம் தானே, கண்டிப்பாக வந்து லீவ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டல் வேலையெல்லாம் நிப்பாட்டிட்டு ஒரு 3 நாளைக்கு நம்ம இந்த மாதிரி வந்து சாமி கூட போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரவி சுருதி எல்லாமே பிளான் பண்ணி வைக்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுருதியோட அம்மா வந்து ரோஹிணிக்கு ஃபோனை போட்டு, நான் கொடுத்த பணம் என்னாச்சு, இன்னும் ஏன் கொடுக்காம இருக்கிற, மற்றவங்கள ஏமாத்துற மாதிரி என்ன ஏமாத்தாத, அப்புறம் நடக்கிறதே வேறு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி வராங்க. அதை பார்த்துட்டு ரோஹிணி ரொம்ப பயப்படுறாங்க. இதுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணணுமே அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நடக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம இதை வந்து சுருதி ஹோட்டலில் வந்து அவங்களோட பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்னிச்சர் ஐட்டம் வந்து பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. சுருதிக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க. எங்கள் வந்து எங்கள் வீட்டிலே வந்து ஒருத்தவங்க ஃபர்னிச்சர் ஷோரூம் வச்சுருக்காங்க, அவங்க வந்து உங்களுக்கு நிறைய ஆர்டர்லாம் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த ஆர்டரை வந்து மீனா மூலியமாக வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. மீனாவும் சுருதிக்கு ஃபோன் போட்டு இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 250 வீடுகளுக்கு வந்து ஃபர்னிச்சர் சாமான் வேணுன்றாங்க, என்ன செய்யலாம், நீங்கள் உங்களுக்கு ஆர்டர் பண்ணி தரீங்களா அப்படின்றாங்க. அதுக்கு ரோஹிணி ஓகே சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நேரடியாக போய் வீட்டில் எல்லாரும் முன்னாடியும் ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு, அந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு 250 பேர்த்துக்கு மேலே ஃபர்னிச்சர் ஐட்டம்லாம் கொடுக்குறோன்னு கேட்குறாங்க, அதை நம்ம செஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி வீட்டில் பேசுகிறாங்க. ஆனால் மீனா தான் வாங்கி கொடுத்தது அப்படிங்கிறத வந்து மறைச்சிட்டு நம்ம ரோஹிணி வந்து அது தெரியாமல் வந்து முழுக்க முழுக்க நான் தான் பண்ணுறேன் இந்த மாதிரி சொல்கிறாங்க. சுருதி கூட ஒரு இடத்துல வந்து சொல்லலாமா மீனமா அப்படின்ட்டாங்க. வேணாம் அதெல்லாம் வேணாம், இந்த புகழ் வந்து ரோஹிணிக்கே இருக்கட்டும் அப்படின்ட்டாங்க. அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். இந்த மரத்தை வச்சு அவங்க எதுவும் தீர்மானம் பண்ணுறாங்க இல்லையா அப்படிங்கிறது தெரியல. தொடர்ந்து பார்க்கலாம்.